ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் இருபத்தி ஆறு. உண்மைதான், காலையில் ஆலிவனிடம் வீண் வம்பு இழுத்து சண்டை போட்ட போது அவன் சொல்லியும் அவள் கேட்கலை. அப்ப இவன் கண்களுக்கு சரியான அடங்கா பிடாரியாகத்தான் தெரிந்தாள். எப்படிடா இவளை வச்சு சமாளிக்க போறோம் என்று காலையிலேயே அவனுக்கு அல்லு விட்டது. ஆனால் இரவு வந்து பார்த்தபோதுதான் அவன் கண்களுக்கு அன்பிற்கு அடங்கும் அடங்கா பிடாரியாக தெரிந்தாள். மறுநாள் காலை ஜோஷிகா கம்பெனிக்கு போகலை. என்னம்மா ஜோஷி, இன்னைக்கு கம்பெனிக்கு வரலையா என்று வெங்கட் கேட்க, அவரை வெட்டவா குத்தவா என்பது போல் பாவனா முறைக்க, அவரோ ச்ச, மருமகளை வச்சு கூடிய சீக்கிரம் ஆலிவனை விரட்டலாம் என்று பார்த்தால் மருமகளும் ஜகா வாங்குதே, மகன் மா மகன் மந்திரம் போட்டு பொண்டாட்டியை மாற்றி விட்டானோ? ஆமாங்க, எத்தனை நாளைக்கு மாமியார்காரி மருமகளை பார்த்து தலையணை மந்திரம் போட்டாலோ அப்படின்னு எழுதுறது. அதுதான் ஒரு மாறுதலுக்கு மாமனார் மகன் மருமகளுக்கு தலையணை மந்திரம் போட்டு கவுத்துட்டானோ அப்படின்னு சொன்னேங்க. ஹிஹிஹி. மறுநாள் கம்பெனிக்கு வந்த ஆலிவன் நண்பனிடம் மன்னிப்பு கேட்டான். சாரிடா, ஒரு நண்பனின் மனைவியை பார்த்து நான் அப்படி சொல்லக்கூடாது, அதே மாதிரி கொழுந்தியாவை பார்த்தும் அப்படி சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு கோபத்தில் பேசிட்டேன். எனக்கு உன் அப்பா மனைவி இவர்களின் எண்ணம் புரியுது, ஆனால் உனக்கு ஏன் புரியலை? இவ்வளவு சீ எவ்வளவு சீக்கிரம் நீ என்னை வெளியே அனுப்புறியோ அவ்வளவு நல்லது. நானும் அதுக்கான ஏற்பாடுகளைத்தான் பண்ணுறேன் என்றான். விடுடா, ஆனாலும் நீ சொன்ன அந்த வார்த்தை பொண்டாட்டி முந்தானையை பிடிச்சுக்கிட்டு சுத்துறது கொஞ்சம் கிக்கா தாண்டா இருக்கு என்றான் ஒரு என்றான். ஒரு நிமிடம் புரியாமல் நண்பனை பார்த்தவன் அவன் முகத்தில் இருந்த வெட்கத்தை பார்த்து தலையில் அடித்து கொண்டவன், என்னமோ பண்ணி தொலைங்கடா என்றான். ரெண்டு வாரம் ஓடி மறைந்தது. தினமும் இரண்டு முறை ஜோவிதாவிற்கு தவறாமல் குறுந்தகவல் தகவல் போட்டு விடுவான். அவள் எவ்வளவு பணம் எடுக்கிறாள் என்று அவனுக்கு போனில் தகவல் வந்துவிடும். மாத மளிகை சாமான் அனைத்தும் வந்துவிடும். அது தவிர சிலிண்டர், பால், காய்கறி, மீன், கறி, மீன் வாங்குவது இதெல்லாம் வேலாயுதம் செய்தார். பொன்மலர் உண்மையிலேயே காற்றில்தான் பறந்தாள். பிறகு ஜோவிதா வண்டியில் ஏறிவிட்டால் சைக்கிள் மாதிரி தான் ஓட்டணும். கொஞ்சம் ஸ்பீடு போனாலே அலறுவா. ஏண்டி உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இருக்கா? உன் தம்பி கணேசு கணேசு நம்ம கூட தானே சைக்கிள் எடுத்தான், சைக்கிளில் கிளம்பினான். அவன் கூட அதோ அந்த முக்குக்கு போயிட்டான். ஆனால் வண்டியில் போகிற நம்மளை நடந்து போகிறவன் ஓவர்டேக் பண்ணிட்டு போகிறாண்டி என்று அழுகையில் வெடித்தாள் பொன்மலர். பின்னே அவளைத்தானே இந்த ஊர் பசங்க கேலி பண்ணுறாங்க. ஏண்டா வண்டியில் பெட்ரோல் போட்டு ஏண்டா வண்டியை உருட்டிக்கிட்டு போகிறீங்க அப்படின்னு கல்லூரியில் அனைவரும் கேலி செய்தார்கள். ஜோவிதா பாவம் போல முகத்தை வைத்திருந்தாள். நான் என்னடி பண்ணுவேன், காரில் கூட ஓரளவு ஸ்பீடாக நார்மலாக போனால் பயம் வரலை. இதுவரை நான் டூ வீலரில் அதிகம் போனதே இல்லை. அதுதான் நீ கொஞ்சம் வேகமாக போனால் கூட தலை சுத்துது என்றாள். இதுக்கு உன் புருஷன் வண்டியே வாங்கி தந்திருக்க வேண்டாம் என்று நொடித்து கொண்டாள். கணேஷ் தான் இந்த ஐடியா கொடுத்தான். உனக்கென்ன, பசங்க பொண்ணுங்க உன்னை கேலி பண்ணுறாங்க அவ்வளவுதானே. பேசாம கடைக்கு சாமான் வாங்க அப்பா போகும்போது நீ அவரை விட்டுட்டு என்னை உன் கூட கூட்டிட்டு போ, ரெண்டு பேரும் சும்மா காத்துல பறக்கலாம் என்றான். ஆடு, இந்த ஐடியா கூட நல்லா தாண்டா இருக்கு என்றவள் அதன் பிறகு அடிக்கடி தம்பியுடன் காத்துல பறந்தாள். அவர்கள் வாழ்க்கை நன்றாக சென்றது. காலையில் எழுந்து தம்பியுடன் கொஞ்ச நேரம் அரட்டை, அப்புறம் குளித்து கிளம்பி கல்லூரிக்கு சென்றாள். மாலை வந்ததும் திண்ணையில் காப்பி குடித்து விட்டு வள்ளி செய்து தரும் சிறுதானிய வகை டிஃபன் சாப்பிட்டு விளையாடி அரட்டை அடித்துவிட்டு ஏழு மணிக்கு போய் குளித்து உடைமாற்றி படிக்க உட்கார்ந்து விடுவார்கள். ஒன்பது மணி வரை படிப்பு தான். அதன் பிறகு சாப்பாடு, டிவி பார்ப்பது. இப்போது டிவியை ஹாலுக்கு மாற்றிவிட்டாள். வள்ளியும் முத்துமலரும் நாடகம் பார்த்தார்கள். முத்துமலர் காலையில் தம்பி தங்கையுடன் கிளம்பி போய்விடுவாள் தையல் வகுப்பிற்கு. மாலைதான் வருவாள். ஜோவிதா எவ்வளவு பணம் எடுத்தாலும் ஏன் எடுத்தாய், என்ன செலவு செய்தாய் என்று ஆலிவன் கேட்கவே மாட்டான். ஆனால் வாரம் ஒரு முறை வேலாயுதம் மாமாவிற்கு ஃபோன் பண்ணி பேசுவான். அவர் நடந்த அத்தனையும் சொல்லிவிடுவார். முத்துமலரை தையல் வகுப்பில் சேர்த்து விட்டது அவனுக்கு அத்தனை சந்தோஷத்தை கொடுத்தது. அவனிடம் எதையும் வாங்கி கொள்ள மாட்டார் மாமா. வற்புறுத்தி கொடுத்தால் சங்கடப்படுவார். சொந்தக்காரர்களின் ஏச்சு பேச்சுக்கு ஆளாகணும் என்று பயப்படுவார். ஆனால் இப்ப இந்த ஜோவிதா அவளிடம் ஏதாவது வம்பு பேசும் சொந்தக்காரர்களை விளாசி தள்ளுகிறாளாம். பேச முன்பே எனக்கு தெரியாம போச்சு, தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே கல்யாணம் பண்ணிக்கிருப்பேன் இவளை. நான் உதவி செய்யும் போது தப்பா பேசுவாங்க என்று தயங்கினாங்க மாமா அத்தை. இன்று அதுவே என் மனைவி செய்யும்போது யாரும் ஒரு வார்த்தை பேச முடியலை. ஆலிவன் திருமணம் செய்து கொண்டு வந்திருக்கான் என்ற தகவல் அவன் ஒன்றுவிட்ட மாமா துரைசாமி மூலமாக ஊரில் சொந்த பந்தங்களுக்கு தெரிந்து விட்டது. அவர்கள் சும்மா இருப்பார்களா? ஒரு ஒரு பாக்கெட் மேரி பிஸ்கட்டு, நூறு மல்லிகைப்பூ, கா கிலோ ஸ்வீட் பாக்ஸு உடன் ஒவ்வொருவராக வேலாயுதம் வீட்டிற்கு படையெடுத்தார்கள். வள்ளியும் ஜோவிதாவிடம், சொந்தக்காரங்க ஒன்றா இருக்கிற ஒன்றா இருக்கிற ஊருமா இதெல்லாம், இங்கே பழக்கம் உங்களுக்கு புதுசு, உங்களுக்கு இது புதுசு.
நீ கல்யாணமாகி புதுசாக வேற வந்திருக்க, அதனால கல்யாணம் விசாரிக்க வருவாங்க. உண்மையாக நல்ல மனசோட நாலு பேர் வந்தா என்ன ஏது யார் பொண்ணு எப்படி அப்படின்னு வேவு பார்க்க பத்து பேர் வருவாங்க. அந்த பத்து பேருக்காக நல்லவங்க நாலு பேரை நாம் விலக்க வேண்டாம், சரியா? வந்தவங்களை வாங்கன்னு கேளு. நான் அடுப்படியில் போட்டு வச்சிருக்கிற காப்பியை ஊற்றி கொண்டு வந்து கொடு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் என்றார். வள்ளி உண்மையில் ஆலிவன் போன பிறகு கிட்டத்தட்ட ஒரு மாதம் இப்படி உறவினர்கள் வந்தார்கள். அட, இதுவும் நல்லா தான் இருக்கு, தினமும் ஸ்வீட் பாக்ஸ் வந்துருதே என்றான் கணேஷ். டேய், இதெல்லாம் ஒரு முறை. நாளைக்கு ஜோவிதா அவங்க வீட்டுக்கு போகும்போது இதெல்லாம் வாங்கி போகணும். அவங்க அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டு போகிற பொருள் மாறும், ஆமாம் கூட குறைய இருக்கும் என்றார் வள்ளி. ஜோவிதாவிடம் வந்தவர்கள் தோண்டி துருவி விசாரித்தார்கள். பிறகு ம் உன் புண்ணியத்தால் இந்த வசதியெல்லாம் இவங்களுக்கு இவங்களும் அனுபவிக்கிறாங்க என்று வள்ளியை பார்த்து ஒரு குத்து குத்தினார்கள். சேச்சே இல்லை, நான் தான் இங்கே வந்தது முதல் ரொம்ப சந்தோஷமாக இந்த ஊரை இவர்களின் அன்பை அனுபவிக்கிறேன். யார் என்னை யார் என்னை வருஷ கணக்காக வச்சு சோறு போட்டு எனக்கு நல்லது கெட்டது சொல்லி தந்து அம்மாவா மாமியாரா சொந்தமா பந்தமா என்னை என் வீட்டுக்காரர் வெளிநாட்டில் இருந்து வரும் வரை பார்த்துக்க போகிறது இவங்க தானே. சும்மா ஒப்புக்கு கையில் ரெண்டு பிஸ்கட்டை வாங்கிக்கிட்டு வந்து குத்தம் சொல்லிட்டு போகிறவங்க போவாங்க. அவங்க வீட்டுக்கு போய் நான் இருக்க முடியுமா? பதினஞ்சு வயசில் பெத்த தாய் தகப்பனை பறி கொடுத்த அவர் அவ பறி கொடுத்துட்டு அவர் நின்னப்ப என்னை நின்னப்ப இப்போ என்னை விசாரிக்க வர்ற இதே சொந்தங்கள் யாரும் அவ அன்னைக்கு அவருக்கு ஒரு நேரம் சோறு போடலை. அதென்னம்மா நீ அப்படி சொல்கிற? எங்கள் அண்ணன் வீட்டில் என்ன ஒன்றுமா இல்லை? என் மகனுக்கு இவங்க சோறு, என் அண்ணன் மகனுக்கு இவங்க சோறு போட என்று அந்த பெண்மணி கேட்க, எல்லாம் இருந்தால் தட்டில் சோறு வந்துருமா? அதை ஒருத்தர் சமைச்சு போடணும், அதுவும் தாய் தகப்பனை இழந்த பிள்ளைக்கு அன்போடு போடணும். அதை செய்தது இவங்க தானே. நன்றாக அந்த பெண்மணியை உக்க உக்க கேட்டாள் ஜோவிதா. அந்த பெண்மணி அந்த கடைக்காரரின் அக்கா. தன் தம்பி மகளை கட்டளையே என்ற ஆங்காரம். அதனால் வேலாயுதம் வீட்டாரை அவமானப்படுத்த நினைத்து பேச ஜோவிதா அந்த அம்மாவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி அனுப்பிவிட்டாள். அவர் போனதும், ஐயோ ஜோவி, சான்ஸே இல்லை, உனக்கு இப்படியெல்லாம் பேச தெரியுமா என்று பொன்மலர் கேட்க, நான் எங்கே பேசினேன்? நேற்று பெரியம்மா இதைத்தானே சொல்லி புலம்பினாங்க, நான் அதை அப்படியே காப்பி பண்ணி இந்த அம்மா கிட்ட சொல்லிட்டேன். என்ன நான் சொன்னது சரியா என்று ஜோவிதா கேட்க, அடியன் தங்கமே, இப்படி கேட்க பேச உரிமைப்பட்டவ இல்லாமல் தாண்டி ஏன் நாங்கள் இத்தனை வருஷம் ஒரு ஆத்திரம் அவசரத்துக்கு கூட ஆலிவன் கிட்ட பத்து ரூபா வாங்க பயந்துக்கிட்டு இருந்தோம். இதோ பேசினவுக வாயை உரிமை உள்ளவ திருப்பி கொடுக்கவும் வாயை மூடிக்கிட்டு போயிட்டாளுகள்ல.
கேட்ட அவளுகளால் பதில் சொல்ல முடிஞ்சுதா சொல்லு? இல்லைதானே? அதுதான் கேட்குறவங்க கேட்டா தான் நியாயம் பிறக்கும் என்றார் வள்ளி. இதை அப்படியே வேலாயுதம் ஆலிவனிடம் சொல்ல அந்த நிமிடம் ஏனோ அவளை அப்படியே கட்டி அணைத்து முத்தமிட்டு கொஞ்ச வேண்டும் என்றா ஆசை வந்தது அவனுக்கு. அப்படி வர காரணம் காதலோ காமமோ இல்லை, ஒரு அன்பு வாஞ்சை, தனக்காக தன் இடத்தில் இருந்து பேசியிருக்காளே என்ற வாஞ்சை. ஆனால் அது கூட கட்டின மனைவி என்ற பந்தம் இருந்ததால் தான் அவன் மனதில் அப்படி தோன்றியது என்று அவனுக்கு இப்போ புரியலை. புரியும் நேரமும் வரும். மாமா சொல்லும்போது கேட்டுக்குவான். அவளிடம் எதையும் தெரிந்த மாதிரி காட்டிக்க மாட்டான். இவளும் அவனிடம் எதையும் சொல்ல மாட்டாள். இருவரும் போன் பேசுவதே இல்லை. ஒரு நாள் பொன்மலர், ஏண்டி அத்தா உன் கூட பேசி நான் பார்க்கறதே இல்லை, பார்த்ததே இல்லை. அவ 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 கல்யாணம் நிச்சயம் பண்ணினா போதுமே, மணிக்கணக்காக பேசுகிறாளுக போன்ல. நீ சிட்டியில் பிறந்து வளர்ந்தவ, கல்யாணமும் ஆயிடுச்சு. அத்தான் கூட நீ ஃபோன் பேசியோ வீடியோ காலில் பேசியோ நான் பார்த்ததே இல்லையே என்று கேட்க, சற்று தள்ளி வெளியே திண்ணையில் இருந்தாலும் ஜோவிதா என்ன பதில் சொல்றா என்று வேலாயுதமும் வள்ளியும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் இந்த சந்தேகம் அவர்களுக்கும் வந்தது. விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க ஃபோனில் கூட பேசுகிற மாதிரி தெரியலையே என்ற எண்ணம்தான் அவர்களுக்கு. யாரு ஓ அத்தானா? ம், என்கிட்ட பேசிட்டு தான் மறுவேளை பார்ப்பாரு. காதலிக்கும் போதே ரேஷன் கடையில் மாதம் ஒரு முறை நாம் இப்போ சாமான் வாங்குறோமே அந்த மாதிரி மாதம் ஒரு முறை தான் சந்திக்க வருவார். அளந்து அளந்து தான் பேசுவார், அப்புறம் போயிடுவார். இடையில எப்போவாவது தான் நேரம் கிடைத்தால் பேசுவார். காதலிக்கும் போதே அவர் அப்படித்தான். இப்போ கல்யாணம் ஆகிடுச்சு. அந்த அசட்டை கூடவே வீட்டில் ரெண்டு பொண்ணுங்க கல்யாண வயசில் இருக்காங்க. அதனால் நான் உனக்கு ஃபோன் பண்ணுறதோ வீடியோ கால் பண்ணுறதோ செய்ய மாட்டேன், நீயும் செய்யாத, நீ படிக்கிற வேலையை மட்டும் இப்போ பாரு என்று வரும்போதே காரில் என் காது ஜவ்வு கிழியும் அளவு சொல்லிவிட்டார். அப்புறமும் அவர்கிட்ட பேச எனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு என்று ஜோவிதா சொல்ல கேட்டுக்கொண்டிருந்த பெரியவர்கள் மருகி போனார்கள். நம்ம பொண்ணுங்களுக்காக கட்டின பொண்டாட்டி கூட பேசக்கூட தயங்குற அவனுடைய மனசு மனசுக்கு நல்லதே நடக்கணும் என்று வேண்டிக் கொண்டார்கள். என்னதான் சிட்டியில் வளர்ந்து படித்து இருந்தாலும் ரத்தத்தில் இருக்கும் பண்பாடு போகாது, மாறாது. அதுதான் சின்ன பிள்ளையா இருந்தாலும் வயசு பொண்ணுங்க இருக்கிறப்ப நாம் எப்படி நடந்துக்கணும்னு பொண்டாட்டி கிட்ட சொல்லி இருக்கான் பாருங்களேன் மருமகன் என்று வள்ளி கணவனிடம் பெருமையாக பேசினார். சில சொந்தங்கள் வம்பு பேச வந்தாலும் ஒரு சில சொந்தங்கள் அன்போடு வந்து ஜோவிதாவை பார்த்துவிட்டு நீ எங்கள் வீட்டுக்கு வரணும் என்று சொல்லியும் சென்றார்கள். அதில் ஒருத்தி தான் செவ்வந்தி, ஆலிவன் அப்பாவின் சித்தப்பா மக. ஆலிவன் அப்பா இருந்தபோது இரு குடும்பமும் நன்றாக இருந்தார்கள். செவ்வந்தி குடும்பம் அப்பவும் கஷ்ட ஜீவனம்தான். புருஷன் மொடா குடிகாரன். ரெண்டு சின்ன புள்ளைக. வரும்போதும் போகும்போதும் காசு கொடுப்பார் ஆலிவன் அப்பா. அண்ணன் இறந்த போது அவள்தான் அப்படி கதறினாள். ஆனால் படிக்காத அவளுக்கு எந்த விவரமும் தெரியாது. அதனால வேலாயுதத்துக்கிட்டத்தான் அண்ணே மகனுக்கு ஏதாவது செய்யினே, எனக்கு எதுவுமே தெரியல என்று சொல்லுவாள். அன்று முதல் இன்று வரை அவள் அவள் பாடு கஷ்டம்தான். புருஷன் குடிகாரன், மூத்த மகள் ஆட்டிசம், இரண்டாவது மகள்தான் இப்ப கணேஷ் கூட படிக்கிறா. நல்லவ. ஆலிவனை அவள் பார்க்கவே இல்லை. அவன் ஊருக்கு வந்தால் உடனே போய்விடுவான். அவள் வேலைக்கு போய் திரும்புவதற்குள் போய்விடுவான். அவள் குடிசையும் ஊருக்கு வெளியேதான். அதனால் அவனை பார்த்ததே இல்லை. எப்பத்தான் வேலாயுதம் செய்தி சொன்ன பிறகு தன் வீட்டு தோட்டத்தில் பூத்திருந்த முல்லைப்பூ கட்டி முல்லைப்பூவை கட்டி எடுத்துக்கிட்டு பத்து ரூபாய்க்கு கடலை மிட்டாய் பாக்கெட் வாங்கிக்கிட்டு வந்தாள். ஜோவிதாவை பார்த்ததும் பெரிய வீட்டு பொண்ணு என்று ஒதுங்கி நின்று பேசினாள்.